Guys, today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, zebra breeding எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ zebra breeding பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப கம்பு சுற்றுற காரியம்லாம் கிடையாது. ஒரு பிகினர்ஸ் கூட ஈஸியாக ப்ரீடிங் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக மேல் ஃபீமேல் ஐடென்டி பண்ண தெரியணும். ஸோ மேல் ஃபீமேல் ஐடென்டி பண்ணுறது பார்ட் 2வாக அந்த வீடியோ நான் போடுறேன். இதில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபீமேலுக்கு 2 மேல் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணால் மட்டும் பத்தாது, இந்த மாதிரி ஒரு ப்ரீடிங் கேஜ் ஒன்று செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜீப்ரா பிஸ்ஸு எக்லே பண்ணதோட முட்டைகளை சாப்பிட்ரும். அதனால தான் இந்த ப்ரீடிங் கேஜ் வச்சுருக்கோம். ஸோ இந்த ப்ராசஸிங் வந்து கரெக்டாக 1 டே ப்ராசஸிங் தான். ஸோ அதுக்குள்ளே ஃபீமேலுக்கு வயிறு நல்லா ஒல்லி ஆகிட்டுனா நீங்கள் ஃபீமேலையும் மேலையும் செப்பரேட் பண்ணி வச்சுருங்க. ஸோ மேலு ஃபீமேலையும் சேர்த்து விடக்கூடாது. ஸோ மேல் தனியாகவும் ஃபீமேல் தனியாகவும் தனித்தனி டேங்கில் தான் ஆட் பண்ணணும். ஸோ எனக்கு இது வந்து ஆல்ரெடி நான் ஒரு டைம் ப்ரீடிங் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். ஸோ செகண்ட் டைம் நான் இது ப்ரீடிங் பண்ணுறேன். நல்லாவே இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு. ஸோ குஞ்சுகளுமே என்கிட்ட ஹேட்ச் ஆயிருச்சு. நான் பார்ட் 2வில் இதோட வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் this video. So next வீடியோவில் இதோட குட்டிகளோடு உங்களை சந்திக்க வரேன்.